Salem plot YouTube channel வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். சார், எனக்கு சென்டு ஒரு 10 சென்ட் நிலம் இருந்தால் சொல்லுங்கள், 12 சென்ட் நிலம் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு வாடிக்கையாளர் கேட்டுட்டு இருந்தாங்க. 7 சென்ட் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதே மாதிரியே 12 சென்ட் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குது. ரெண்டுமே கிழக்கு திசையை பார்த்த மாதிரி இருக்குதுங்க. பாஞ்சடி ரோடு வசதி இருக்குதுங்க. சென்ட் கணக்கில் அவங்க விலை சொல்லலைங்க, சதுரடியில் தான் விலை சொல்கிறாங்க. ஒரு சதுரடியின் விலை 700 ரூவாங்க. 7 சென்ட் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. 12 சென்ட் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கிழக்கு திசையை பார்த்த மாதிரி இருக்குது. பாஞ்சடி ரோடு வசதி இருக்குதுங்க. சென்ட் கணக்கில் விலை சொல்லலை, அவங்க சதுரடியில் விலை சொல்கிறாங்க, 700 ரூவாங்க. இந்த இடம் எங்கே இருக்குதுன்னா நம்ம சேலம் வீராணங்க. சேலம் வீராணத்துலேருந்து 2 கிலோமீட்டரில் இந்த இடம் விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த இடத்த பார்க்கணும்னா அந்த ஸ்டிப்பில் இருக்கிற மொபைல் நம்பர் கால் பண்ணுங்கள். அவர் இடம் கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாருங்க. இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லீகல் செக் பண்ணி இடத்த விலைக்கு வாங்கிக்கலாங்க. நம்மளுடைய Salem plot சேனல் பார்த்துருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. வாடிக்கையாளருக்கு நன்றி, வணக்கம்.